ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம்மா, நல்லாயிருக்கும்.
ஐயா நல்லா இருக்கீங்களா? உங்க பேர் என்னங்கய்யா?
கருமலையான்.
கருமலையான்.
ஆ கருமலையான்
வெண்ணிக்காலாடியாருக்கு நீங்க எத்தனாவது தலைமுறை?
ஆறாவது தலைமுறை.
ஆறாவது தலைமுறை.
ஆ
வருட வருடம் என்ன செய்றீங்க வெண்ணிக்காலாடியார் ஐயா?
அவருக்கு கிடா வெட்டி கொண்டாடுறோம்.
இப்ப ஐயாவுடைய குலதெய்வம் என்ன?
ஆ க அவருடைய குலதெய்வம் ஐயனார், கருமலையான், காலாடி, பூர்ண பொற்கொடியார், லாடதன்னாசி.
ம் ஆ ஓகேங்க ஓகேங்க. சரி, நான் அதான் தன்னாசி அவரு சிவன் வழிபாடும் அவங்க பண்ணியிருக்காங்க.
லாடதன் ஆ அவர் சிவன் வழிபாடு ஆ பண்ணியிருக்காங்க.
ஆமா, அப்ப இது வந்து வெண்ணிக்காலாடியாருடைய நினைவிடம்.
நினைவிடம்.
அதற்கு பக்கத்துல வந்து வெண்ணி மாலைன்னு போட்டிருக்கு. அவங்க யாரு?
அவர் தங்கச்சி, அவர்களுடைய தங்கச்சி.
அவங்களுடைய தங்கச்சி. அந்த வெண்ணி மாலை எங்க இருந்து இங்க போய் நீங்க இங்க கொண்டாந்துருக்கீங்க?
அங்கே தான் இருந்தாங்க. அங்கே தான் நெற்கட்டும் செவல், நெல்கட்டும் சேவல்.
அங்கன்னா அந்த ஊர் பேரு சொல்லுங்க. நெற்கட்ட சேவல்ல இருந்து நீங்க இங்க கொண்டாந்து வச்சு எத்தனை தலைமுறையா அதை கொண்டு கும்பிட்டுட்டு இருக்கீங்க?
ஆ கொண்டு வச்சு இது வந்து ஒரு நாற்பத்தெட்டு ஐம்பது வருஷம் ஆகும்.
ஐம்பது வருஷமா. இது மாவீரன் வெண்ணிக்காலாடியாருடைய இந்த புகழ் வந்து இன்னும் அனைவருக்கும் பரவுவதற்கு நீங்கள் வந்து இவ்வளவு நாளா இந்த விடாம மாவீரர் மாவீரருடைய நினைவு இதை வந்து சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கீங்க.
ஆ ஆ ஆ
உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேங்க.
அடிச்சு வச்சு வாராருன்னு சொல்லி பெருமைப்பட்டு இருக்காரு. அப்போது ஒரு உயிர் அத்தாவசியாக வருது. ஒரு குடல்ல தள்ளி இவ்வளோ நேரம் சண்டை கொடுத்தாருல, ரத்தமெல்லாம் வெளியே, உதிரமெல்லாம் வெளியேறிடுச்சு,
ஆமா, வெளியே குதிரை சிந்திட்டாரு
ஆ.
செந்திட்டாரு. அப்புறம் வரும்போது ஆவலாக பார்த்துக்கிட்டு இருக்காரு.
புலித்தேவர்.
புலித்தேவர்
புலித்தேவர் பூலித்தேவர் ஆ பூலித்தேவர் இப்போ காத்துருக்கும் போது அப்போ வேண்டே நான் இனிமேல் இருக்க மாட்டேன்,
புலித்தேவர்.
ஆ
ம் ம் ம்
கூலி வந்து இருக்க மாட்டேன், நான் என் மடிஞ்சு என் உயிர் போயிடும்.
ம் ம்
ஆனால் இனிமேல் உங்களுக்கு எதுவும் இல்லை, நான் எல்லாரையும் அடிச்சுட்டேன், என்னை கொன்னவனும் கொன்னுட்டேன், என்னை குத்துனவனும் கொன்னுட்டேன்,
ஓகே.
ஆ
உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்ன உடனே அப்படியே மடியில் விழுந்துருக்காரு.
புலித்தேவர் மடியில்
புலித்தேவர் மடியில இந்த அவர் வந்து நமக்காக போர் தொடுத்து நம்ம ஜெயிக்கவே முடியல நம்மளால.
புலித்தேவர் மடியில் விழுந்துருக்கு.
ஆனா இவர் வந்து நமக்கு ஒரு வெற்றியை தேடி கொடுத்துட்டாருன்னு அவரை வந்து குருதி குருதி செங்குதி குருதி ஃபுல்லா நினைஞ்சு அவ கட்டி அரவணைச்சு அப்ப அந் அந்த இதுலதான் தேவேந்திரனும் தேவேந்திர குல வேளாளர்களும் ஒண்ணுன்றது சிறந்த எடுத்துக்காட்டு அதுதான்
ம் நல்லா அதைத்தான் சொல்கிறேன். அவர் புலித்தேவர் விட்ட ஒரு இது வந்து இங்கே வந்து புலித்தேவர் விட்டது வந்து அவர் தான் கொடுத்து அனுப்பிட்டார்.
புலித்தேவருடையது. ம்
அனுப்பியிருக்காரு. இந்த இவரை வந்து மடியில் விழுந்த உடனே இழுத்து வச்சு அழுதுட்டு, என் தாய் சத்து அழுகலை, என் தாப்பன் சத்து அழுகலை,
ம் ஆஹ் என் மனைவிக்கு கூட நான் அழுகல, ஆனா என்னுடைய அண்ணன்.
நான் அழுகலை, என் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி செத்து கூட அழுகலை, உனக்கு அழுகிறேன்னு சொல்லிட்டு மடியில் இழுத்து போட்டு அழு ரெண்டு சொல்லிட்டு அது பிறகு உடனே வந்து உடனே சிலை அடிச்சிருக்காரு.
அழுகுறாரு.
அது எல்லாம் செய்ய வேண்டிய காரியம் செஞ்சுட்டு வந்து சிலை அடிச்சிருக்காரு. சிலை அடித்து ஒரு கம்மா கரை இந்த இருக்க கம்மா அப்படி பக்கத்தில் கொண்டு வச்சுட்டு வச்சுட்டு
ஆ அங்கேயே வச்சுட்டாரு.
ஆமா ஆமா
உன் வழி வழி வம்சம் கும்பிட்டுக்கிறட்டும்
ஆமா. நம்ம வந்து
கூட்டுக்கிட்டோம்.
கும்பிட்டுக்கிறட்டும்
இதுல
ஆ
அப்படின்னு சொல்லி வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் நாங்கள் போய் அதுப்பாடு ரொம்ப நாள் கழிச்சு தானே போயிருக்காங்க, பெரிய ஆள் போயிருக்காங்க, ரொம்ப நாள் கழிச்சம் போயிருக்காங்க, தெரியாதுல்ல பெரிய ஆளுக்கு போயிருந்துருக்காங்க.
ரொம்ப நாள். ஆமாம், உங்களுக்கு தெரியாதுல்ல. ஆ ஆ
எங்கள் பூட்டன் போயிருக்காரு. அதுக்காகட்டு அப்புறம் எங்கள் தாத்தா அவங்க தாத்தா வந்து நான் இப்போ ஐம்பது, எனக்கு எழுபத்தஞ்சி வயசு ஆகுது.
நல்லது.
நான் இங்கேருந்து கிடாய் வெட்டி மாட்டு வண்டி கொண்டுட்டு கொண்டு போவோம். நாங்கள் சிவராத்திரி அன்னைக்கு போவோம்.
ஆ
சிவராத்திரி அன்னைக்கு போய் வழிபாடு பண்ணுவோம்.
ஓகே.
அப்போ அது அப்போத்தான் எங்களுக்கு
ஏன் சிவன் என்னைக்கு செய்வீங்க?
அதை குலதெய்வ வழிபாடு
நான் சரி
வழிபாடு.
எல்லாம் செலுத்துறதுக்கு அப்பதான் செய்வாங்க.
அதான் அந்த குலதெய்வ வழிபாடு அப்போ தான் சிவராத்திரிக்கும் பண்ணுவோம். பண்ணும்போது அவங்க வந்து இந்த தலையை கொடுப்பாங்க, காலை கொடுப்பாங்க, கறியை கொடுப்பாங்க, அநியாயம் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ தான் பார்த்தேன். அது பாண்டியனை வர கூப்பிடணும்,
ம்
பாண்டியன் வேற.
பாண்டியன் கூப்பிடணும்.
பாண்டியன் கூப்பிடணும்.
நாங்களாம் பாண்டியனை இங்கெல்லாம் கூப்பிட மாட்டோம்.
ஆ.
ம் ம்
இங்கே மாமா மைசாம எவனாலும் இங்கே, அதனால் அங்கே பாண்டியன் கூப்பிடுவாங்க, சொல்லுவாங்க.
ஆ.
ம்
அது எங்களுக்கு பிடிக்கல பிடிக்கல அதெல்லாம் ரொம்ப இதாக இருக்குன்னு நான் தான் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முந்தைய நாற்பத்தெட்டு வருஷம் என் மக பிறந்திருக்கான்.
பிடிக்கல. ஆ. மாமா ஆ.
ம்
இவளுக்கு மொட்டை ஓட்டம் திரும்ப நான்
மாமா ம்.
ஓ, அங்கேருந்து இப்போ இங்கே கொண்டு வந்துட்டீங்க.
ஆ நான் கொண்டு வந்து
அந்த அவங்க அந்த மாதிரிலாம் பண்ணதுனால நீங்க நம்ம இனிமே அங்க செய்ய வேணாம்னு சொல்லிட்டு
இங்கே கொண்டு வந்து வேண்டான்னு நான் கொண்டு கொண்டு வந்து
இந்த நடுக்கெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னு
இங்க எடுத்து கொண்டேன்.
நான் ஆமாம் நடுக்கல்
சொல்றாங்க. அந்த ஊர்ல நெற்கட்டு இது கல்லை வந்து
இருந்த கல்லை எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டேன்.
எல்லாமே அந்த
எடுத்துட்டு வந்து
அவர் வச்சதை பூரா எடுத்து
பதிவு எல்லாமே
சம
விட்டேன்
எடுத்துட்டு வந்து இங்க வச்சாச்சு.
எல்லாத்தையும் இங்க இருந்து எடுத்துட்டு வந்து வச்சுட்டீங்க.
எடுத்து விட்டேன் எடுத்து விட்டேன். மாட்டு டக்கர் கொண்டு போய் டக்கரில் வச்சு எடுத்துட்டு
ஆமா, உலக
ஆ.
நீ மாச்சலம் இங்கே வா, இந்த சாறு என்ன கல்
வரலாற்றிலேயே ஆஹ் அல்ல உலக வரலாற்றிலேயே நடுக்கல் நமக்கு வைத்த
வரல, தெரியல. நடுக்கல்
நடுகல்.
முதல் நம்முடைய மாவீரர் வெண்ணி காலாடியார் அவர்களுக்கு தான்
வெண்ணிக்காலாடி
ம் ஆமாம்
இந்த நடுக்கல் வந்து வைக்கப்பட்டதுல இருந்து மிக சிறப்பு வந்து நமக்கு புலித்தேவர் சிறப்பு செஞ்சு கொடுத்துருக்காங்க.
சிறப்பு செஞ்சு
ஆமாம் ஆமாம்
ஆமா,
கொடுத்துருக்கிறாருல்ல
ஆமாம்
தேவேந்திரன் தேவேந்திர குல வேளாளர்கள் அனைவருமே ஒண்ணுதான்.
புலிதேவர்.
ஆ
இப்ப பல ஏற்றத்தாழ்வுகள் சாதாரணமா நடக்குது, அவ்வளவுதான்.
ஆமாம்
ஆனா ஒரு சில விசமிகள்னாலதான் இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது.
சரி.
ஆனா எல்லாரும் ஒற்றுமையா தான் இருக்காங்க அப்படின்றது எடுத்துக்காட்டு வெண்ணி காலாடியார் நெற்கதிர் சேவல் அங்க நடைபெற இந்த மாதிரி திருவிழாக்கள்லாம் எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்காங்க. அதான் இதனுடைய சிறப்பு.
இப்போ நீங்க ஆறாவது பேரன்.
ஆமாம் ஆறாவது
ஆறாவது.
வெண்ணிக்காலாடிக்கு ஆறாவது பேரன்.
ஆமாம் ஆறாவது.